நடைமுறை செய்யப்பட்ட ஒன்றல்ல இரண்டுல பன்னிரெண்டு வண்டிகள் மாடு போட்டியாட்டு மாடு வேற இந்த நடந்து வர்றாங்க கீழே இருக்க நினைவாக இருக்க முடியாது. ஐயா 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 ஓட்டா போங்க, போயிருங்க. ஐயா பெரியவங்க போருமா போருங்க போருங்க. ரொம்ப இல்ல தம்பி, பைக் எல்லாரும் முன்னாடி முன்னாடி வந்துருங்க வந்துருங்க. வேன் போடா, வேன் போட போடுங்க. அப்ப வேன் போடா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்படி முனிசாமி. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. அழைப்பு சேர்ந்த தமிழ் செல்வனுடைய மூணு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் சமாளிக்கிறார். இரண்டாவதாக சேரன் செங்குட்டுவன் மாட்டு பறவை முத்து நாயகி. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மாயலை தேவார் முத்துப்பட்டி முன்னாடி சாமி துணை. நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக மலம்பட்டி காயத்ரி சார். ஆறாவதாக கொண்டிருக்கிறது சூரத்தூர்பட்டி எம்ஏஎஸ் பிறந்தார் சூரத்தூர்பட்டி இளவரசி தேவார். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள் பைக் வா பைக் கூடுங்க தம்பி, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மாத்தூர் சேரன் செங்குட்டுவார் பறவை முத்து நாயகி. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரி சேர்ந்த தமிழ் செல்வான். மூன்றாவதாக முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி வேண்முருகா வேண்முருகா. நான்காவதாக கொண்டிருக்கும் பாண்டாக்குடி முருகேச போனார் மலம்பட்டி காயத்ரி சார். ஐந்தாவதாக உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசான். ஆறாவதாக கொண்டிருக்கும் அகிலாங்குடி மலைசாமி போனார். ஒன்றல்ல இரண்டு. ஏழாவதாக கொண்டிருக்கும் புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்குந்தபுரம் அக்கடி முருகா. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா. அப்படி பைக் வந்திருக்கு, பைக் ஓட்டுறது திரும்ப பார்க்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரை சேர்ந்த தமிழ் செல்வனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சேரன் செங்குட்டுவன் மாத்தூர் பறவை முத்து நாயகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாண்டாக்குடி முருகேச கோனாரா ஐயாங்குடி மலைச்சாமி கோனாரா முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா? கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர்ஸா திருமலைப்பட்டி முனிசாமியா, உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசனா, எம்பி பாலா வெள்ளிய குன்றமா, சூரத்து குப்பச்சிப்பட்டி ரத்தின தேவரா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாண்டாங்குடி பெரிய கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். இரண்டாவதாக கந்தூரிக்கமாடு காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபடி சேர்ந்த தமிழ் செல்லம். மூன்றாவதாக கொண்டிருக்கமான அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். நான்காவதா முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை திருமலைப்பட்டி மாயளவு தேவார். ஐந்தாவதாக கொண்டிருக்கிற திருமலைப்பட்டி முனிசாமியா, திருமலைப்பட்டி சீரத்திற்பட்டி இளவரசு தேவரா, வேலன் செங்கத்துவனா, திருமலைப்பட்டி முனிசாமி கோவிந்தபுரம் மக்கள் முருகனா, உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசனா? ரெண்டல்ல ரெண்டல்ல பனிரெண்டு வடிகள். கடுமையான போராட்டத்திற்கு பெறுவதற்கு அகிலாங்குடியா பாண்டாங்குடியா, அகிலாங்குடியா பாண்டாங்குடியா, அகிலாங்குடியா பழம்பட்டியா? கடுமையான போராட்டம். அகிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக மலம்பட்டி ஜெயத்ரி பாண்டாங்குடி முருகன் போனார். மூன்றாவதாக வெள்ளி மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைப்புப்பட்டி தமிழ் செல்வன். நான்காவதாக திருமலைப்பட்டி எம்ஏ தேவா சூரப்பட்டி இளவரசி தேவா. ஐந்தாவதாக முப்பத்தொரு புள்ளியாக சாமி துணை. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடு உரங்கான்பட்டி மாகாணம் அழைச்சிபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துவ மந்தகருப்பணசாமி கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றக்கூடிய சிறிய மாட்டு நிகழ்ச்சி பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பைபாபா பைபாபா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மலை போடுதா அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக அழைச்சிபட்டி தமிழ் செல்வான். நான்காவது அமர்வு ஒன்றல்ல இரண்டல்ல திருமலைப்பட்டி எம்ஏ ஐந்தாவது ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரெண்டு வண்டிகள். பன்னிரெண்டு வண்டிகள் ஆறு வீடுகள் கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி போனார். இரண்டா போடுவா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புவா குமாரா? முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புவா குமாரா? மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச போனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி வீரத்திற்கு இளவரசு தேவார். நான்காவதாக அழைத்துப்பட்டி தமிழ் செல்வார். எம்பிடி சுதா. போடுவா போடுவா ஒன்று இல்லை இரண்டுல பன்னிரெண்டு வண்டியால் பாண்டி கோயில் பாண்டிச்சாமியா? ஸ்கூட்டி யாருங்க? ஸ்கூட்டி யாருடா? அட யாரோ ஸ்கூட்டியே போடுவா. அந்த ஸ்கூட்டி யாருங்க? நினைச்சு அந்த பெண்ணை ஸ்கூட்டி எடுப்பா. சார் சார் வாங்க, சார் வாங்க சார். போடுவா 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 போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அவிராங்குடி மலைசாமி போனார். இரண்டாவதாக வேற முன்னாடி போய் பைக் யாருடா யாரா பைக்கு? ஆட்டுக்குட்டியிலே தட்டி இருக்குது சமைச்சிட்டு போவோம். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியால் நடந்து கொடுத்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசுகளை தட்டி நம்ம புலிமலைப்பட்டி முனிசாமியா அழைச்சிப்பட்டி சேர்ந்த செல்ல பாண்டித்தேவார் காரைக்குடி கருப்பனும் சேர்ந்த வீரர் கன்னியாசிரி. இரண்டாவது பரிசுகளை தட்டி நம்ம கண்மாய்ப்பட்டி பால பிரசன்னா பாண்டி கோயில் பாண்டிசாமி. மூன்றாவது பரிசுகளை தட்டி நம்ம திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா மேலூர் பன்னீர்செல்வம் நினைவாக வசான். நான்காவது பரிசுகளை தட்டி நம்ம கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு முருகேசா. தற்சமயம் பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி போனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச போனார். மலம்பட்டி காயத்ரி சார். தம்பி கூட வண்டி ஏறா தம்பி, வண்டி ஓரத்தில் வழியா நீ அப்புறம் போட்டோ எடுக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் சூரத்திற்படி இளவரசி தேவார். நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி சேர்ந்த தமிழ் செல்வார். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி செல்கின்ற மக்களின் வருவார். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வகையில ஐந்து வகையில் தனியாக. ஆறாவதாக வெள்ளியங்குன்ற மெம்பி பாலா பாலா கண்மாய் வட்டாயுத முடிய ஐயனார் துணாய். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக அயிலாங்குடி மலைசாமி போனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச போனார். மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏ என்கிறார் வீரத்தூர் கவி இளவரசி தேவார். நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சுதா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வார். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்ஹிந்துபுரம் அக்கடி முருகன். ஆறாவதாக வெளியங்குன்ற மெம்பி பாலா காலக்கண்மாய் வீரபாலா. போடுப்பா போடுப்பா போய் திருப்பி.
போறேன், எங்க போறேன் போன போய் விளக்குல திருப்பிக்கிறேன். ஆமா ஆமா ஆமா, ஏய் திருப்பிக்கிறேன், போறேன், திருப்பி போறேன், திருப்பி போறேன், போறேன். நடந்து முடித்த தெய்வமாட்டு முதல் பரிசு நம்ம புலிமலை போட்டு புலி சாமிட்டுனா அழைச்சிப்பட்டி சேர்ந்த செல்லப்பாண்டி தேவா காரைக்குடி எம்சிடி காரைக்குடி கருப்பணம் சார் இணைவார் உதவியாசிரியா. இரண்டாவது பரிசு தட்டிக்கு நம்முடைய கண்மாய் பாண்டி பால பிரசன்னா பாண்டி கோயில் பாண்டிசாமி. மூன்றாவது பரிசு தட்டிக்கு நம்முடைய புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலா மேலாளர் பன்னீர்செல்வம் அம்பலம். நான்காவது பரிசு தட்டிக்கு நம்முடைய விநாயகப்பட்டி ஆண்டி அருகே முடியாது. முதலாவதாக கைலாங்கிரி, இரண்டாவதாக மலப்பட்டி காயத்ரி சார். நிக்கட்டு நிக்கட்டா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ்வரர் சோழத்திருப்பட்டி இளவரசன் தேவா. நான்காவதாக வெளியூர் நம்பி பாலா காலக்கம்மாள். இந்த மாட்டை விடுப்படியா ஐந்தாவது புலிமலைப்பட்டி
ஐயோ டயர் மாட்டிக்கிட்டா.
இளவரசு தேவா மத்த பைக்கில் யாரும் வந்துருங்க. முதலில் ஒருவருக்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாடு வருதுன்னா நீ போய் நிப்பாட்டு, நீ மட்டும் சொல்ல மாட்டா, நாங்க சொல்லணுமா? வேணுதா போட்டுப்பா. ஓட்டாளிகள் கவனம், எட்டாப்புல மாடு நிற்குது, கவனம் கவனம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் போடுபா. நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா காலாக்கண்மாய் சேர்ந்த வீர பாலா. ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்தபுரம் அக்கடி முருகா. ஆறாவதா புலிமலைப்பட்டி மாயனை தேவர் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணார். ஏழாவதா காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வா. போட்டு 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 போட்டுப்பா. சரி, மலம்பட்டி மதுரை மாவட்டமாயா? எனக்கு என்ன சொல்லிட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சார் வேண்டாங்குடி முருகேச கோனார். தம்பி பைக் வாங்கும்போது வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வீர காலக்கண்மாய் வீரபாலா. ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்தபுரம் அக்கடி முருகன். ஆறாவதா புலிமலைப்பட்டி மாயலக தேவர் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணாய். ஏழாவதா காரைக்குடி எம்ஜிடி சிவா அழைச்சிப்பட்டி சேர்ந்த தமிழ் செல்வார். பனிரெண்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வந்துருங்க. வலது பக்கம் காரு ஓட்டாளிகள் கவனம். போடுப்பா போடுப்பா போடுப்பா. பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மாகாணா அழைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மந்தகற்பணசாமி கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு போடுமா போடுமா நடைபெறுகிறது சிறிய மாட்டு வரி பந்தயத்துல. நீ என்ன பண்ற? போய் நிப்பாட்டு. நீ என்ன என்ன சொல்ற? நீ போய் நிப்பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார்.
ஏ விளைவிங்கண்ணே விளைவிங்கண்ணே.
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சோர். மூன்றாவதாக வேண்டதா ஏத்தவை தம்பிக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, பாண்டாங்குடியை சேர்ந்த முருகேச கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சாரா, திருமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதேசா, சூரத்திற்கு இளவரசு தேவரா? கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக காயக்கர்மார் ஈனமாதா விஜயகுமார் முத்து கோனாரா, ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி போனார். எங்க பாத்துருவோம்? கண்ணு கொத்தி டிவி, கண்ணு கொத்தி டிவி, கண்ணு கொத்தி டிவி. போடு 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 போடு. கண்ணு குட்டியா டிவியா, கண்ணு குட்டியா டிவியா? கொட்டையடி குமாரா கருப்பா? போடுப்பா.
லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
வேன் போடு. ரெண்டு இல்லாட்டி வெட்டில ரெண்டு இல்லாட்டி வெட்டில வேன் போடு. வீடியோ போய் பாப்பா. மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், இரண்டாவதா பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார், மூன்றாவதா புலிமலைப்பட்டி எம்ஏ கடிபடுவார். பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தெரியாத. டிவி யாருக்கு, டிவி யாருக்கு, டிவி யாருக்கு, டிவி யாருக்கு, கண்ணுக்குட்டி யாருக்கு, கண்ணுக்குட்டி யாருக்கு? பாத்திரம் பாத்திரம் ஏன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா, பதினெட்டாங்குடி கருப்பையா, கொட்டையடி குமாரா?
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி கோனார், முன்னமலை சாமி கோனாய். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரீஸ்வர் பாண்டாங்குடி சின்ன முருகேச கோனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதார் தூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக மூன்று மாடு வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா காலக்கண்மாய் வீரபாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்ஹிந்தபுரம் மக்கடி முருகா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக வீடு கோபா. டிவியை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு டிவி கன்றுக்குட்டி டிவி கன்றுக்குட்டி பரிசு மூட வயர் கட்டில் வேணும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஐயாங்குடி மலைச்சாமி கோனாரா மலம்பட்டி காயத்ரி சோரா?
போட்டா லைட்டா போட்டா.
ஐயாங்குடி மலைச்சாமி கோனாரா பாண்டாங்குடி முருகேச கோனாரா? முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா பதினெட்டாங்குடி கருப்புவா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடு போய் வருட வீடு போய் வருடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் மன்னமலை சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சோர். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதர் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக காலக்கம்மா வீரபாலா வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா ஜெய்கிந்தபுரம் அக்கடி முருகா. வேன்முருவா வேன்முருவா. பன்னிரண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். எல்லா பைக்கும் வந்துருங்க, எல்லா பைக்கும் வேண வட்டி வாங்க, எல்லா பைக்கும் வேண வட்டி வந்துருங்க தம்பி. வேன்முருவா போடு வேன்முருவா போடு. அந்த பைக்கு எல்லாருக்கும் வந்துருங்க, பேசுறதுனால வந்துருங்க. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா மலம்பட்டி காயத்ரி சோரா? பாண்டாங்குடி முருகேச கோனாரா அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா? இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பெறுவதற்கு திருமலைப்பட்டி எம் ஏ எஸ் பெறார் தூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் வேண்போட்பா. நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா காலக்கம்மா வீரபாலா. ஐந்தாவதாக ஜெய்ஹிந்துபுரம் அக்கடி முருகா புலிமலைப்பட்டி முனிசாமி வேன்போட்பா வேன்போட்பா. அண்ணே வெள்ளச்சட்டை பைக்காரனே வானே வானே வந்துடுறேன் வந்துடுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புவா குமாரா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதலில் எடுத்து முதலாவதாக ஐநாங்குடி சொன்னார்.
யார் இப்படிதான் நிப்பாட்டு வரா? ஏற்றி நிப்பாட்டுறா. சும்மா ஏற்றி நிப்பாட்டுறா.
முதலில் எடுத்து முதலாவதாக ஐலாங்குடி மலைச்சாமி போனார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முன்னமலை சாமிதுரை ஐலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சோர் பாண்டாங்குடி முருகேச போனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக வெளியே நின்ற எம்பி பாலா காலக்கண்மாய் வீரபாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி செய்கின்ற மக்கள் முருகா. தம்பி வாங்க வாங்க வாங்க, வீடியோ பைக்கு வந்துருங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் முன்னுமலை சாமி துணாய்.
நல்ல போட்டியா இருக்கான்.
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார்.
நீனப்பா அப்படி பண்ணா நான் பாடுறா, நீ நிப்பாட்டுறா.
வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மாகாண போடுதா உறங்கான்பட்டி மாகாண மலைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு திரு மண்டகருப்பண சாமி கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் எடுத்து முதலாவதாக முன்னமலை சாமி. முதலாவதாக ஐலாங்குடி, இரண்டாவதாக மலம்பட்டி வேண்டாங்குடி, மூன்றாவதாக பெருமலைப்பட்டி சூரத்தூர் பட்டி வெளியாகிறேன். நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளிய குன்றமா புலிமலைப்பட்டி மலைச்சாமியா, தாரகர்மா வீர பாலாவா, ஜெயகிந்த புலிமலை பட்டியா, வெள்ளிய குன்றமா புலிமலை பட்டியா? ரைட், வெளியே கொண்டோம். ரைட், வேணும் போயிருங்க. அஞ்சு பேருங்க, வந்து பேர் போயிருங்க. வெளியே தாண்டி நிப்பாட்ட.